ஒரு மசாலா டீ போடலாம். இப்போ வந்து நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சமாக டீ தூள், அதுக்கடுத்து வந்து நல்லா இஞ்சி, அதுக்கடுத்து வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போடணும். அதுக்கடுத்து கொஞ்சமாக மிளகு போட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா டிக்காசன் நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்கணுமோ நல்லா கொதிச்சிருச்சுன்னா அந்த இதெல்லாம் இறங்கிடும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ பாலை ஊற்றுறோம். இப்போ நல்லா ஒரு மூடி, ஒரு 5 நிமிஷம் ஒரு மூடி போட்டுனா நல்லா சீக்கிரம் கொதிச்சிடும். கூடயே நம்மளுக்கு தேவையான சீனி போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் சீனி கொஞ்சம் கூடுதலாக போட்டு தான் குடிப்போம். நல்லா இன்னும் கொஞ்சமாக டீ தூள் போட்டுக்கலாம். நல்லா இது பண்ணி விட்டோம்னா நல்லா எல்லா பக்கமும் அந்த டீ தூள் இதாகி நல்லா கொதிக்கும். நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை இப்படி இது பண்ணி விட்டோம்னா நல்லா கொதிச்சிடும். ஏற்கனவே தண்ணியிலேயே நல்லா இஞ்சி, ஏலக்காய், பட்டை, மிளகு எல்லாம் போட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பால் ஊற்றிட்டு அவ்வளோதான். நல்லா கொதிச்சிருச்சு. கொதிக்கவும் இப்போ சூடான மசாலா டீ ரெடி. வாங்க.